வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. Velavan சில்க்ஸினுடைய ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருப்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதற்காக ஒரு மிகப்பெரிய ஆஃபர் உங்களுக்காக காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டமும் உங்களுக்காக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நம்ம Velavan Silks and ரெடிமேட்ஸுக்கு இப்போ வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடுவதற்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் குழந்தைகளோட இப்போது காலாண்டு விடுமுறை வேற விட்டுட்டாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள பார்க்குறதா ட்ரெஸ்ஸை பார்க்குறதா அப்படின்னு குழப்பப்பட வேண்டியது அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு இந்த பிளேயிங் ஏரியாவில் அவங்கள விட்டுட்டு தாராளமாக ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அவங்க பாட்டுக்கு விளையாடி கொண்டிருப்பார்கள். அந்த பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள், குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது தான். பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாப்பா எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்காக தனியாக விளையாடுவதற்கு மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது Velavan Silks and ரெடிமேட்ஸில் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத உங்கள் கவனத்திற்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன ஆஃபர் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நிச்சயமாக ஆஃபர் அப்படிங்கிறது இருக்கிறது. நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் ஒரு பரிசு கூப்பன் வழங்கப்படும். அதை நீங்கள் பூர்த்தி செஞ்சு அதற்கான பெட்டியில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் தேதிக்கு மேலே குலுக்கல் அப்படிங்கிறது நடைபெறும். இப்போது இந்த அம்மா அந்த கூப்பனை தான் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கூப்பனுக்காக நிச்சயமாக அவர்களுக்கு பரிசு கிடைக்க வாழ்த்துக்கள். என்ன பரிசு அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த மூணு ஃப்ரிட்ஜு தாங்க. இந்த மூணு ஃப்ரிட்ஜு யாருக்கு போக போகுது? இந்த மூணு குளிர்சாதன பெட்டியை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டத்திற்காக மிகப்பெரிய ஆஃபர் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குமே ஒரு கூப்பன் அப்படிங்கிறது கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஒரே கூப்பன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் ஒரு கூப்பன் நிச்சயமாக உங்களுக்காக காத்திருக்கிறது. அதை நீங்கள் ஃபுல் பண்ணி போட்டுட்டு இந்த பரிசை வெல்லுங்கள். நன்றி.